Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யோசுவா புஸ்தகம் 10வது அதிகாரம் 14வது வசனம். இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை, அதற்கு பின்னும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். அன்பு தேவப்பிள்ளை, ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு என்ன செய்யறாருன்னா, நமக்கு எவ்வளோ போராட்டங்கள் பிரச்சனைக்கு நம்ம முன்னால வந்தாலும் சரி பின்னால வந்தாலும் சரி, ஆனா நமக்கு யாரு சொல்லுவாங்களே, இவங்களுக்காக யாருமே போராட இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல. ஏதாவது பாருங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது பாருங்க, எல்லாருமே நம்ம சில மனுஷன் சில சூழ்நிலையில நம்மளை தனிமையில ஆக்கி விட்டுருவாங்க. நம்ம மட்டும் தனித்து இருக்க வேண்டி வரும். ஹல்லேலூயா. ஏன்னா நீங்க ஒரு பொய் சொல்றவங்க 9 பொய் சொல்லுவாங்க. உண்மையை பேசுறவங்க எப்பவுமே வாழ்நாள் ஃபுல்லா சாகிறது வரை உண்மையை தான் சொல்லுவாங்க. நம்ம உண்மையே சொல்லும் போது அதான் சொல்லுவாங்களே, கூட நம்ம இது திருடனை கண்டா திருடனை மாதிரி மாறிடணும். அதான் சொல்லுவாங்க, நல்லவங்களை கண்டா நல்ல மாதிரி பேசணும், கெட்டவங்களை கண்டா கெட்டவங்களை மாதிரி நடிக்கணும். அதான் கடவுள் பாதி மிருகம் மீதின்னு சொன்ன மாதிரி அப்படி இந்த நிறமாறும் பச்சோந்திகளை மாதிரி ஜனங்கள் சுத்திட்டு இருக்காங்க இந்த நாட்கள்ல. ஆனா ஆண்டவர், நம்ம ஆண்டவர் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில அநேக போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். ஆனா ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறாரு? ஏசப்பாவை ஃபாலோ பண்ண நம்புகிற நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு? ஹல்லேலூயா. பாடிங்க, அதில் பாருங்க, கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். உங்களுக்காக, எனக்காக, நமக்கு விரோதமாக இந்த செய்தி பார்த்து கேட்கிற உங்களுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பங்கள், சந்ததிகள், தலைவர்களுக்கு, தலைமுறைகளுக்கு விரோதமாக, நீங்க செய்யற எல்லா காரியங்களுக்கு, தொழில் என்னெல்லாம் செய்றீங்களோ அதுக்கு விரோதமாக, பிள்ளைகள் படிக்கிறாங்களா, பிள்ளைகளுக்கு விரோதமாக எதெல்லாம் எழும்புறாங்க, பிசாசின் ஆவிகளா, வன்கண் எங்கள் ஆவிகளா, எரிச்சலின் ஆவிகளா, விழுந்து போன ஆவியா, எந்த ஆவிகளா இருந்தாலும், மந்திர தந்திரங்களா, எதுவா இருந்தாலும் இஸ்ரவேலுக்கு விரோதமா மந்திரம் இல்லை, கூறி சொல்லுதல் ஆண்டவர் சொல்லுகிறாரு. ஹல்லேலூயா. உங்களுக்கு யாருமே, ஐயோ எனக்கு சப்போர்ட்டா யாருமே இல்லை, இந்த காரியத்துல எப்படி நான் இது பண்ண முடியும், எனக்கு யாருமே இல்லை, ஒரு ஆளு கூட எனக்கு உதவி செய்ய இல்லையே, ஒரு ஆளு எனக்கு நான் இருக்கேன்னு சொல்லது கூட ஒரு வார்த்தைக்கு கூட இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. வசனத்தை பாருங்க, இயேசு உங்களுக்காக கொடுக்கிறாரு. என்ன கொடுக்கிறாரு? கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக அந்த உலகத்துல யாருமே வேண்டாங்க, ஆனா உங்களுக்காக யாரை கொண்டு வச்சிருப்பாரு? நம்ம நினைக்கிறோம்ல, இவங்கெல்லாம் இருக்காங்க கூட நமக்கு யுத்தம் பண்ணுவாங்க, கூட இருந்து சப்போர்ட்டிவா இருக்குங்க, யாருமே அந்த முக்கியமான வேலையில வரமாட்டாங்க. ஆனா ஆண்டவர் வச்சுக்கிறோம் இயேசு கிறிஸ்து நமக்காக சில மனிதர்களை அந்த இடத்துல நமக்காக சப்போர்ட்டிவாக நமக்கு துணையாக வைப்பாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது எதுக்கு கலக்கம், எதுக்கு பதற்றல் வருகிறது, எதுக்கு வேதனை, எதுக்கு கண்ணீர்? சூழ்நிலைகள்லாம் எப்படின்னா சூறாவளி காற்று மாதிரி இருக்கும், சுனாமி மாதிரி இருக்கும். ஆனா அந்த சூழ்நிலைகள்லாம் பார்த்து இல்ல, நம்ம நேரா போயிட்டே இருக்கணும். ஹல்லேலூயா. நீங்க இப்போ சொல்லுவாங்கல்ல, விதைக்கிறவங்க ஐயோ இது மழை பெய்யுது, இப்ப எப்படி நான் விதைக்க முடியும் அப்படின்னு நினைக்க கூடாது. விதைக்கணும்னு இறங்கிட்டோம்னா விதைச்சிட்டே இருக்கணும். மழையை நிறுத்துறதுக்கு ஆண்டவர் உதவி செய்வாரு. ஹல்லேலூயா. நீங்க எந்த காரியத்தை செஞ்சாலும் ஆண்டவர் என் கூட இருக்கிறாருன்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, இயேசப்பா உங்க கூட இருக்கிறது வர உங்களுக்கு எந்த போராட்டம் இல்லை. போராட்டங்கள் இந்த உலகத்துல பிரச்சனைகள் உண்டு. என்னன்னா பிசாசு பிடித்த மனிதர்களால, உலகத்துல வேற எதுவும் இல்லை, பிசாசு மனிதர்களையும் மனுஷங்களையும் நம்ம தொழிலுக்கு விரோதமாக, நம்ம செய்கிற காரியங்களுக்கு விரோதமாக எழும்ப 100% எழும்ப பார்ப்போம். ஆனா முடிவு யாருக்கு ஜெயம் வரும்? முடிவு ஏசப்பா பிள்ளைங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். அதனால ஐயோ எனக்கு நாலா பக்கமும் பயங்கரமா சூறாவளி காற்று சுனாமி மாதிரி இருக்குது, செங்கடல் மாதிரி பிரச்சனை வருது, இப்படி எல்லாம் போராட்டம் வருது, இவங்கெல்லாம் இப்படி நினைப்பாங்கன்னு நான் நினைக்கலையே அப்படி ஒரு காலம் நினைக்காதீங்க. ஏசப்பா ஜீவனுள்ள தகப்பன். அவர் ஒரு இரும்பும் கிடையாது, கல்லும் கிடையாது, மண்ணும் கிடையாது. அவர் யாரு? ஏசப்பான்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்க இருதயத்துல பேசுவார். அவர் பேசும் தெய்வம். நீங்க காது கொடுத்து காலையில 4 மணி 3 மணிக்கு எந்திரிச்சு ஏசப்பா நீங்க ஜீவனுள்ள தகப்பனா இருந்தா என்ன பேசுங்க ஏசப்பான்னு சொல்லி பாருங்க, உங்களோடு பேசுவார். ஹல்லேலூயா. ஒரு மனிதன் யதார்த்தமா ஒரு ஃப்ரெண்டு கூட எப்படி நம்ம ஷேர் பண்றோம் பேசுறோம், அதே மாதிரி தேவன் பேசுவார். ஆனா நீங்க அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. ஹல்லேலூயா. அப்படி செய்யும் போதுதான், நீங்க ஜெபிக்கும் போதுதான் இந்த காரியம் உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் செய்ய முடியும். மனுஷர்கள் கண்கள், அதிகாரிகள் கண்களை, மனுஷர்கள் கண்களை, மனுஷிகள் தன் கண்களை தயவு கிடைக்க உதவி செய்வார். ஹல்லேலூயா. அதனால இந்த நாட்கள்ல எனக்காக யாரும் யுத்தம் பண்ண, எனக்காக யாரும் போராடுறதுக்கு யாருமே இல்லையே, ஏன் இந்த காரியத்துக்கு சப்போர்ட்டிவ் யாருமே இல்லையே அப்படி மன நினைச்சுறாங்க. உங்க பிள்ளைகளுக்காக, உங்க அம்மா அப்பாவுக்காக, உங்க குடும்பத்திற்காக, உங்க சந்ததிகளுக்காக ஆண்டவர் ஜீவிக்கிற ஆண்டவர் இருக்கிறார். அவர் சமூகத்தில் ஜெபிங்க, ஆண்டவர் 100க்கு 100 உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. இனி யுத்தம் செய்கிற ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவர் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணுவான்னு சொல்லியிருப்பான். இந்த நாள்ல இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவர் எந்தெந்த காரியத்திலெல்லாம் பிசாசின் போராட்டத்தினால யாரும் இல்லாத தனிமைப்பட்ட உணர்வு, ஆண்டவர் எனக்காக யுத்தம் செய்ய, எனக்காக போராடுவதற்கு யாருமே இல்லையே, என்னுடைய இந்த காரியத்தில் ஆண்டவரே வெறுமையாக இருக்கிறதே, எனக்கு நான் நினைத்தபடி இந்த காரியம் மட்டும் நடந்தால் எனக்கு சப்போர்ட்டிவா யாராவது ஒரு ஆள் இருந்தா ஆண்டவரே எனக்கு ஆண்டவரே என்னுடைய காரியங்கள் சரியாகி விடுமே, எனக்காக போராடுவதற்கு, எனக்காக உதவி செய்வதற்கு, ஆண்டவர் எனக்காக சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு யாரும் இல்லையே வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில நீர் இந்த பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்வீராக. இந்த பிள்ளைகளுக்காக நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து மேன்மை உண்டாக்கி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.